கிருபையிதே, தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே, இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். அப்போஸ்தலர் 3 அதிகாரம் 7 வசனத்தில், தேவனுடைய பலத்த சத்துவத்தால் எனக்கு அளிக்கப்பட்ட வரமாகிய அவருடைய கிருபையினாலே இந்த சுவிசேஷத்துக்கு ஊழியக்காரன் ஆனேன் அப்படின்னு சொல்லுவார். யார் சொல்லுவார்னா பேதுரு சொல்லுவார். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தில் பவுல் அப்போஸ்தலன் வரல, 9ஆம் அதிகாரத்துக்கு மேலே தான் வருவார். இங்கே வந்து பேதுரு சொல்லுவார், தேவனுடைய பலத்த சத்துவத்தால் எனக்கு அளிக்கப்பட்ட வரமாகிய அவருடைய கிருபையினாலே இந்த சுவிசேஷத்துக்கு ஊழியக்காரன் ஆனேன். இப்போ ஆண்டவர் வந்து என்ன செய்றாருன்னா, அவருடைய பலத்த சத்துவத்தினால, இந்த கிருபையினால தான் என்னை ஊழியக்காரன் ஆக்கினார் என்று சொல்லி பேதுரு சொல்லுவார். பேதுரு ஒரு காலத்தில் ஆண்டவரை மறுதலித்து, சேவல் கூவுமுன்னால என்னை மூன்று தரம் மறுதலிப்பேன் அப்படின்னு சொன்னார்ல, அதன்படி மறுதலித்து பின்வாங்கி போனார். ஆனாலும் திரும்பமாக மனங்கசந்து ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து அழுது காத்திருந்து, அபிஷேகத்துக்காக காத்திருந்து அபிஷேகத்தையும் அந்நிய பாஷை பெற்றுக்கொண்டு அப்புறம் வல்லமையாய் ஊழியம் செய்தார் என்று பார்க்குறோம். அதான் தேவனுடைய பலத்த சத்துவம், பலத்த கிரியைகள் இவர் மூலமாய் செய்யப்பட்டது. எனக்கு அளிக்கப்பட்ட வரமாகிய அவருடைய கிருபையினாலே, எனக்கு இந்த வரம்லாம் அவருடைய கிருபையினால தான் கிடச்சிது. நான் ஒன்றுக்கும் உதவாதவன். அந்த யூதாஸ் காரியோத்து என்ன செய்துட்டான்? கடைசி காட்டி கொடுத்து நான்று கொண்டு செத்தான். ஆனால் பேதுருக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தார். அந்த கிருபையினால் நான் அந்த சுவிசேஷத்துக்கு ஊழியக்காரன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றினார். அவர் பிரசங்கம் செய்யும்போது ஜனங்கள் 3000, 5000ன்னு சேர்க்கப்பட்டாங்க. சபையில் அநேகம் பேர் சேர்க்கப்பட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பேதுரு தான் ஆண்டவர் வந்து இந்த கல்லின்மேல் என் சபையை கட்டுவேன் அப்படின்னு சொல்லி பேதுருக்கு தான் சொல்லுவார். பேதுருவை தான் ஆண்டவர் தலைக்கல்லாக வைப்பார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த நாட்களில் கூட RC சபையெல்லாம் தோன்றினது பேதுரு என்ற அப்போஸ்தலன் தலைக்கல்லை அஸ்திபாரமாக வைத்து தான் அவருடைய சபை நிறுவப்பட்டது. நமக்கும் அஸ்திபாரமாக பேதுருவை தான் ஆண்டவர் வச்சார். நமக்கு மூலைக்கல்லாக இயேசு கிறிஸ்து, அஸ்திபாரமாக இயேசு கிறிஸ்து, சீடர்களாகிய பேதுரு மூலமாகத்தான் அந்த காரியத்தை நடப்பித்தார். ஆமென். நாமும் விசுவாசிப்போம். நம்மையும் பலத்த சத்துவமுள்ள ஊழியக்காரனாக மாற்ற அவரால் முடியும். ஆமென். உன் ஊழியத்தை நிறைவேற்று. ஆமென்.